திருப்பதிக்கு போறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பான்.
அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பல மணி நேரம் காத்திருக்கிறாங்க. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அங்க போறார், கூட kanimozhi அக்கா இருக்கிறாங்க. அப்ப பக்தர்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணே ஆறு மணி நேரமா நிக்கிறோம், ஏழு மணி நேரமா நிக்கிறோம், எட்டு மணி நேரமா நிக்கிறோம். அதற்கு சேகர்பாபு அவர்கள் பேசுவதை பத்திரிகை நண்பர்களுடைய மைக்ல கேப்சர் ஆகுது. என்ன சொல்றாருன்னா, thirupathi போனா ஒரு நாள் முழுக்க நிப்பானுங்க, இங்க என்ன பிரச்சனைன்னு. இன்னைக்குதான் தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறநிலைத்துறையினுடைய லட்சணம் என்பது இதுதான் லட்சணம். ரொம்ப நேரம் நிக்க வைக்கிறது, அதை பொறுத்து கொண்டாலும் கூட thirupathi போனா ஒரு நாள் நிப்பானுங்க, இங்க என்ன பிரச்சனை. சோ உள்ளத்தில் இருப்பது இன்னைக்கு வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. மக்கள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். அதே நேரத்துல கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. அறநிலைத்துறை வாங்கக்கூடிய உண்டியல் பணம், இவ்வளவு பணம் வாங்குறாங்க, பக்தர்களுடைய காணிக்கையை வாங்குறாங்க, ஏதாச்சும் ஒரு சௌகரியம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா? பாத்ரூம் ஃபெசிலிட்டி வசதி, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளோடு வரக்கூடியவர்களுக்கு. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வாசலிருந்து நாங்க சொல்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் பொழுது இங்கே அறநிலைத்துறை என்பது தமிழகத்துல இருக்காது. அது எதற்காக இருக்கக்கூடாது என்பதற்கு தினமும் கூட சேகர்பாபு அவருடைய நடவடிக்கையே ஒரு சாட்சி. அதனால் நிச்சயமாக ஆண்டவன் அந்த வாய்ப்பு கொடுப்பாருன்னு நம்புறோம். அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பல மணி நேரம் காத்திருக்கிறாங்க. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அங்க போறார், கூட kanimozhi அக்கா இருக்கிறாங்க. அப்ப பக்தர்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணே ஆறு மணி நேரமா நிக்கிறோம், ஏழு மணி நேரமா நிக்கிறோம், எட்டு மணி நேரமா நிக்கிறோம். அதற்கு சேகர்பாபு அவர்கள் பேசுவதை பத்திரிகை நண்பர்களுடைய மைக்ல கேப்சர் ஆகுது. என்ன சொல்றாருன்னா, thirupathi போனா ஒரு நாள் முழுக்க நிப்பானுங்க, இங்க என்ன பிரச்சனைன்னு. இன்னைக்குதான் தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறநிலைத்துறையினுடைய லட்சணம் என்பது இதுதான் லட்சணம். ரொம்ப நேரம் நிக்க வைக்கிறது, அதை பொறுத்து கொண்டாலும் கூட thirupathi போனா ஒரு நாள் நிப்பானுங்க, இங்க என்ன பிரச்சனை. சோ உள்ளத்தில் இருப்பது இன்னைக்கு வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. மக்கள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். அதே நேரத்துல கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. அறநிலைத்துறை வாங்கக்கூடிய உண்டியல் பணம், இவ்வளவு பணம் வாங்குறாங்க, பக்தர்களுடைய காணிக்கையை வாங்குறாங்க, ஏதாச்சும் ஒரு சௌகரியம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா? பாத்ரூம் ஃபெசிலிட்டி வசதி, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளோடு வரக்கூடியவர்களுக்கு. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வாசலிருந்து நாங்க சொல்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் பொழுது இங்கே அறநிலைத்துறை என்பது தமிழகத்துல இருக்காது. அது எதற்காக இருக்கக்கூடாது என்பதற்கு தினமும் கூட சேகர்பாபு அவருடைய நடவடிக்கையே ஒரு சாட்சி. அதனால் நிச்சயமாக ஆண்டவன் அந்த வாய்ப்பு கொடுப்பாருன்னு நம்புறோம். அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பல மணி நேரம் காத்திருக்கிறாங்க. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அங்க போறார், கூட kanimozhi அக்கா இருக்கிறாங்க. அப்ப பக்தர்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணே ஆறு மணி நேரமா நிக்கிறோம், ஏழு மணி நேரமா நிக்கிறோம், எட்டு மணி நேரமா நிக்கிறோம். அதற்கு சேகர்பாபு அவர்கள் பேசுவதை பத்திரிகை நண்பர்களுடைய மைக்ல கேப்சர் ஆகுது. என்ன சொல்றாருன்னா, thirupathi போனா ஒரு நாள் முழுக்க நிப்பானுங்க, இங்க என்ன பிரச்சனைன்னு. இன்னைக்குதான் தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறநிலைத்துறையினுடைய லட்சணம் என்பது இதுதான் லட்சணம்.
ரொம்ப நேரம் நிக்க வைக்கிறது, அதை பொறுத்து கொண்டாலும் கூட thirupathi போனா ஒரு நாள் நிப்பானுங்க, இங்க என்ன பிரச்சனை இல்லை. சோ உள்ளத்தில் இருப்பது இன்னைக்கு வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. மக்கள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். அதே நேரத்துல கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. அறநிலைத்துறை வாங்கக்கூடிய உண்டியல் பணம் இவ்வளவு பணம் வாங்குறாங்க, பக்தர்களுடைய காணிக்கையை வாங்குறாங்க, ஏதாச்சும் ஒரு சௌகரியம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா? பாத்ரூம் ஃபெசிலிட்டி வசதி, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளோடு வரக்கூடியவர்களுக்கு. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வாசலிருந்து நாங்க சொல்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் பொழுது இங்கே அறநிலைத்துறை என்பது தமிழகத்துல இருக்காது. அது எதற்காக இருக்கக்கூடாது என்பதற்கு தினமும் கூட சேகர்பாபு அவருடைய நடவடிக்கையே ஒரு சாட்சி. அதனால் நிச்சயமாக ஆண்டவன் அந்த வாய்ப்பு கொடுப்பாருன்னு நம்புறோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.